நாகை அவுரி திடலில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹிந்திக்கு எதிரான பதாகைகளை கையில் ஏந்தி ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பு. ஒன்றிய அரசின் ஹிந்தி திணிப்பு மற்றும் மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக நாகை அவுரி திடலில் மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாற்பது லட்சம் மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே என்று சொல்லி போராட்டம் வெல்லட்டும் திறக்கட்டும், சீர்குலைக்காதே சீர்குலைக்காதே மோடி அரசு, பிஜேபி அரசு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், இந்தி மொழியை ஏற்க மாட்டோம், மாணவர் நாங்கள் ஏற்க மாட்டோம், நிராகரிப்போம் நிராகரிப்போம்.
அப்போது ஒன்றிய அரசின் மும்மொழிக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும், தேசிய கல்விக் கொள்கையை கண்டித்தும், தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்கும் ஒன்றிய அரசின் முயற்சியை கண்டித்து மாணவ கூட்டமைப்பினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஹிந்தி மொழிக்கு எதிரான பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஒன்றிய அரசுக்கு மாணவ மாணவிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
மோடி அரசு.